நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. நம்ம இப்போ ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்க போகிறோம். இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறு மணி ஆறு நிமிஷத்துக்கு காலையில் போட்ட பிரசன்னம். நண்பர் ஒருத்தர் ஃபோன் மூலியமாக அழைச்சி கேட்ட கேள்வி தான் அது. உதயம் வந்து துலாம் உதயம், உதயத்திலே நீச சூரியன், கவிப்பு ரெண்டில், ஆறுட வந்து எட்டில். இது என்ன கேள்வி அப்படின்னா, அவங்களோட அம்மாவை காணான்றது தான் கேள்வி. அம்மா எப்போ வருவாங்க அப்படின்றது ஒரு கேள்வி. இதை நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதயத்திலே சூரியன் இருக்கிறனால, நீச சூரியன் இருக்கிறனாலையும் கவிப்பு ரெண்டில் இருக்கிறனாலையும் குடும்ப பிரச்சனை காரணமாக வெளியேறி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சு. ஆறுட எட்டில் இருந்தது. அம்மா வருவாங்களான்னு கேட்டாங்க. உதயத்திலேயே சுக்கிரன் உள்கட்டத்தில் இருக்கிறனாலையும் ஏழில் இருக்கிறனாலையும் வருவாங்கன்னு சொல்லியாச்சு. குரு உச்சமாக இருக்க காரணத்தினால நகையும் பணமும் அவங்க எடுத்துகிட்டு போனதாக ஒரு செய்தி இருந்திருக்குது. அடுத்து வந்து கவிப்பு ரெண்டில் இருக்கிறனால எந்த திசையில் இருப்பாங்கன்னு கேட்டாங்க. வடக்கு திசையில் இருப்பாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி வடக்கு திசையில தான் இருந்திருக்கா இருந்தாங்களாமா. அவங்க வந்து வந்துட்டாங்க.